தாய் அப்பன் தாய்
ஐயருக்கு வணக்கமே.
பாதுகாப்பு தெய்வம் என்ன இருக்கு வணக்கமே.
தாய் ஐயருக்கு வணக்கமே.
பாதுகாப்பு தெய்வம் என்ன இருக்கு வணக்கமே. தாயிருந்து கோபுரம் மேலே மேலே தாயிருந்து கோபுரம் மேலே தந்திருக்க மந்திர மேலே வணக்கமே. நன்றி சொல்ல வணக்கமே. எங்கள் மத்தியத்தை கோரி வேண்டும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. அறமுறை இன்பமென ஆயுகளுக்கு அறுபத்தி நாலு
அறுபத்தி
அறமுறை இன்பமென ஆயுகளுக்கு அறுபத்தி நாலு வாக்கி வைத்த ஆசனுக்கு வணக்கமே. எங்கள் மத்தியத்தை கோர வேண்டும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. ஆமாம் பிள்ளை பெண்டாட்டி இரண்டான பழனியப்பனுக்கு வணக்கம்.
பகவான் படைப்பில ஆணாகி பெண்ணான பழனி அப்பனுக்கு வணக்கம் வணக்கம்.
பாபா பிள்ளை பெண்டாட்டி இரண்டான பழனியப்பனுக்கு வணக்கம். எங்க பாபாட அடே அப்பா நிறைய இருக்கு.
பாவாடை பாவாடை
பாவாட இல்ல பாவாட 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 பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடையிலுக்கு பாவைய சனங்களுக்கு வணக்கம் வணக்கம்.
பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடை வைக்கும் பாப சனங்களுக்கு வணக்கம் வணக்கம்.
உத்தவங்க உத்தவங்க மத்தவங்க சொல் கட்டி கல்யாணம் செய்பவருக்கு வணக்கம்.
பெற்றவங்க உத்தவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்வருக்கு வணக்கம் வணக்கம்.
பெத்தவங்க உத்தவங்க மத்தவங்க சொல் கட்டி கல்யாணம் செய்வதற்கு வணக்கம். காதலிலே தொழுவிக்கிட்டு மொட்டை மொட்டை குடிச்சு கைலாச போவருக்கு வணக்கம் வணக்கம்.
காலில் தொல்விட்டு மொட்டை மொட்டையா கூத்துட்டு கைலாசம் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வட்டி பங்கு வல்லால கண்ணனுக்கு போட்டேனே கோடி வணக்கம்.
பொல்லாத வட்டி பக்கம் வல்லாத கந்தனுக்கு கோடி கோடி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வட்டி பங்கு வல்லால கண்ணனுக்கு போட்டேனே கோடி வணக்கம். புருஷனை அறியாம புள்ள குட்டி பெத்தெடுக்க புண்ணியவதிகளுக்கே வணக்கம் வணக்கம்.
புருஷன் அறியாமல புள்ள ஊட்டி பெற்றெடுக்க புண்ணியம் இருந்தவர் வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வைத்திருக்க புண்ணிய மண்களுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சுக்கிற திறமசாலிகளுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வைத்திருக்க புண்ணிய மண்களுக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னட்ட சொல்ல வணக்கமே. இங்கு வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. வணக்கம் வணக்கம் வணக்கம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்பிற்கு எனதருமை தாய்மார்களே, தாய்க்குலங்களே, சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, கலைஞர்களே, வாலிபர்களே, குழந்தைகளே, நாடு போட்டு நல்லவர்களை, ஏடு போட்டு மெழுத்தார்களே, காலை கார் சென்று மாலை விடுதலை ஏழை விவசாய பெருங்குடி மக்களே, எங்களுக்கெல்லாம் காவலுக்கு துணையாக வந்திருக்கும் காவல்துறை ஆய்வாளர்களே, உங்கள் பேருக்கு எனது சார்பில் நாடக கலை குழுமை சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். நாடகம் என்ன?
விஜய் மாப்ள.
சரி, நாடகம் ஆரம்பிச்சாச்சு, பப்புன்னு வெளியில வந்தாச்சு, கூட்டம் முடியாச்சு. அருமையான கூட்டம் உண்மையிலேயே மச்சான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சில இடங்களுக்கு போனோம்னா ஏன்டா அந்த ஊருக்கு நாடகத்துக்கு திரும்ப கடுப்புல தொழில் பண்ணுவேன்.
ஆமாம்ப்ல.
அப்புறம்
ஒரு சில ஊர்களுக்கு போனோம்னா வருஷம் வருஷம் இந்த ஊர்ல நாடகம் போட மாட்டாங்களே, நம்மளையெல்லாம் கூப்பிட மாட்டாங்களேன்னு ஆசையோட தொழில் பண்ற ஊர்களும் இருக்குது.
சரி,
நாங்க ஆசையோட தொழில் பண்றதும் பண்ணாததும் எல்லாமே யார் கையில இருக்குன்னா முதலாளியே உங்க கையில இருக்கு.
யார் கையில? ஆ
முதலாளி நீங்க சரியா இருந்தா தான் இந்த தொழிலாளிய சரியா தொழிலை செய்வான்.
ஆஹா,
முதலாளி சரி இல்லையாக்கு அப்புறம் உள்ள நூறு நாள் வேலை தான்.
நூறு நாள் வேலையா?
மொத்தத்துல விடிஞ்சு போயிரு, விடிய வச்சப்போ உங்க காசு வீணா போயிரு, வரி காசு பூரா வீணா போயிரு.
அவ்வளவுதான்.
பாத்துக்கிறீங்க. நாடகம் அருமையான நாடகம், சிறப்பான நாடகம், சிறந்த நடிகர்கள் கொண்டு வந்து ஒவ்வொரு நடிகர்களும் தேர்ந்தெடுத்து எங்க வாத்தியார் அமைப்பில் நல்ல நாடகம் போட்டாச்சு.
சரி மாப்ள. ஆமா.
இந்த நாடகம், இந்த நம்ம ஊர் நாடகம், இன்னைக்கு நடக்கிற நாடகம் நல்லா இருக்கிறது கெட்டு போறது யார் கையில இருக்கு?
யார் கையில?
இப்ப நீங்க நினைக்கலாம் நம்மளை வச்சுதான் நாடகத்தை கொண்டு போகணும், நீங்க நாலு பேரும் நினைக்கலாம்.
ஆமா மாப்ள.
இசை கலைஞர்கள் நாங்க வேஷம் போட்டு நடிக்கிற அஞ்சு பேரும் நாங்களும் பகுமானமா உள்ள இருந்து நினைக்கலாம்.
ஆமா. என்ன நினைக்கலாம்?
நம்ம போனாத்தான் என்னதான் இசை கலைஞர்கள் வாய்ச்சாலும் பாடினாலும் நம்ம போனா தானே நம்ம பேச முடியும், பாட முடியும், ஆட முடியும், அப்பத்தானே விடிய வைக்க முடியும் அப்படின்னு நாங்களும் பகுமானமா நினைச்சுக்கிட்டு உள்ள உட்காந்துருக்கலாம்.
ஆ. ஆமா. உள்ள உட்காந்துருக்கலாம்.
ஒண்ணு நீங்க நினைக்கிற தவறு இல்லை, நாங்க நினைக்கிற ஒண்ணும் தவறு கிடையாது.
சரி.
ஆக மொத்தத்துல ஒரு நாடகம் நல்லா இருக்கு கெட்டு போறது நம்ம நினைக்கிறத விட அவங்க மனசு மனசுல நினைச்சு அவங்க வைக்கணும்.
ஆ. ஆ. எவுக?
ஏய் மாப்பிள, அவர் மனப்பூர்வமா ஏத்துறாரு, நல்லா ஏத்துறாரு.
என்னங்க? கண்டிப்பா கண்டிப்பா தெரியும்ல, அவரை பத்தி நம்மளுக்கு தெரியாத.
ஆ.
நான் வந்தோடனே
என்ன சொல்றீங்க?
உன்னை பார்த்தாலே உன்னை பார்த்தாலே ஏத்துவாரு.
வேனை விட்டு இறங்கும் போதே நான் பார்த்துட்டேன்டா.
என்ன எப்படி சொல்றீங்க?
ஆமா உண்மை.
ஆ.
அருமையான ஒளிபெருக்கி.
சரி.
அது என்னமோ தெரியல லட்சுமணா, என் ராசி மைக்கு ராசிடா.
என்ன மாப்ள? உங்களுக்கு என்ன?
ஒரு நாளைக்கு ரெண்டு மைக்கு, மாசம் எத்தனை மைக்கு கணக்கு பண்ணி பாரு, அறுபது மைக்கு.
ஆ. ஆமா.
அப்ப இந்த அறுபது மைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி சமாளிக்கிறேன் சமாளிக்கிறேன்.
டிஃபரெண்ட சந்திக்கிறீங்க.
ஆனா இந்த அறுபது மைக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
என்ன சொல்றீங்க?
அதையும் சொல்லிருங்க உங்களுக்கு ஜோடி மேட்ச்.
எந்த ஆமா எந்த மைக்குமே இது வரைக்கும் எனக்கு எந்த மைக்கு கிட்டையாவது போய் என்னைக்காவது அவங்க மைச்சட்டுக்காரர்களை பார்த்து கொஞ்சம் ஏத்துங்க கொஞ்சம் இறக்குங்க இந்த சார் போயிங்க கேன்னு இந்த கன்றாவே இது சொல்லவே மாட்டேன்.
ஆ. ஆ. அந்த வர.
எதுக்கு அதை போய் சொல்லிக்கிட்டு, தொண்டை இல்லாதவங்க அதை போய் சொல்லிக்கிட்டு தெரியணும்.
ஆமா. ஆமா மாப்ள.
நம்மளுக்கெல்லாம் அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
ஆ.
எப்பவுமே இல்லாட்டினா கூட நான் காவு காவுன்னு கத்திக்கிட்டே போவேன் ஒழிய சொல்ல மாட்டேன்.
அது உண்மைதான்.
ஏன்னா ஏன் தெரியுமா, நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை.
ஏன் அப்படி?
இப்ப ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிறேன்னு, இந்த மைக் செட்டு நல்லா இருக்குனுங்கிறத மற்றவங்க எப்படி தெரியாது.
ஆ. சொல்லுங்க மாப்ள. ஆ.
நான் கோமாளி, நான் கண்ட அனுபவம் எப்படி தெரியுமா, வேஷம் போடும் பொழுதே மைக் செட்டை கணக்கு வச்சிருவேன்.
எப்படி? எப்படி கணக்கு வச்சிருக்கீங்க?
வேஷம் போட்டுக்கிட்டு இருப்பேன்.
சரி.
நீங்க மேளம் கட்டி வாத்தியார் மேளம் கட்டினாரு, மேளம் கட்டிட்டு ஒரு பாட்டு பாடணும்னு என்ன மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டியா அப்படின்னு கேட்டாருன்னா நீங்க மைக் செட்டு நல்லா இல்லைன்னு அர்த்தம்.
ஆமா. ஆ. கே ஆத்தாடி.
நல்லா புரிஞ்சுக்கிறேன்னு.
நல்லா கணிச்சு வச்சிருக்கீங்க எப்படி?
ஆ.
நல்ல கணிப்பு தான் எல்லாமே.
என்ன?
அப்புறம் வாத்தியார் வருஷம் ஆக ஆக நம்மளுக்கு வந்துடும் நம்மள கணக்கு.
ஆமா.
அடுத்து ரெண்டு பாட்டு பாடணும்னா என்ன மாப்பிள்ளை அப்படின்னு சிக்னல் கொடுத்தாருன்னா பெட்டியில அப்ப ஓரளவு ஏதோ சுமாரா இருக்குன்னு அர்த்தம்.
ஓரளவு. ஆ.
மேளம் கட்டி மூணு பாட்டு பாடி நான் கோமாளி வெளியில வந்திருக்கேன் அப்படின்னா அப்ப ஒளிபெருக்கி அருமையான ஒளிபெருக்கி.
ஆ. சிறப்பு.
கிராமத்தை தருவாங்க. வாத்தியார் பாடினது கூட கைத்தட்ட மைச்சட்டுக்காக சோறா கைத்தட்டுங்க. பெத்த ஆத்தாக்கு நல்லா இருப்பியா வாத்தியார். நன்றி. இவ்வளவுதான்.
நன்றி நன்றி.
நீங்க எவ்வளவு காசு கொடுத்தாலும் இது எங்களுக்கு தேவை கிடையாது.
ஹலோ ஹலோ.
இந்த கைதட்டல் ஒண்ணுதே விடுகிற வர.
கண்டிப்பா.
அதேதான்.
அருமையான ஒளிபெருக்கி. அடுத்து அருமையான இசைக்கலைஞர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா அருமையான ரசிகர்கள்.
ஆஹா. அடே அப்பா.
நம்ம ஊர் மேடையில மச்சான் லட்சுமணா ஐயாயிரம் பேர் ஆம்பளைலாம் உட்கார்ந்து இந்த பொட்டலே இல்லாம நாடகம் பார்க்கட்ட சபை நடக்காது.
சொல்லுங்க மாப்ள. ஆ. என்ன சொல்றீங்க?
பத்தாயிரம் பேர் கூட உட்கார இடம் இல்லாம அப்படி நெருக்கிக்கிட்டு இங்க வரைக்கும் கூட உட்காரட்டு சபை நிறக்காது.
என்ன நிறையாதா?
சபை நிறக்கணும்னா யாரை வச்சு தெரியுமா?
யார வச்சு?
இந்த பெத்த ஆத்தா மாதிரி உட்கார்ந்துருக்க தாய்மார்கள்.
ஆமா.
தாய்மார்கள் இல்லாத சபை நாடக மேடை மட்டும் இல்லையா?
ஆ
எங்க என்ன வச்சார? ஆமா ஆமா, பெண்கள் தான் உண்மை. அதுதான் அருமையான உண்மையிலேயே அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. இந்த இந்த கலை அரங்கம் இன்னைக்கு நிறைச்சிருக்குன்னா யாரை வச்சு?
யார வச்சு?
இந்த பெத்த ஆத்தாக்களை.
அடே அப்பா,
மச்சான் அவங்களை ரொம்ப உயர்த்தி இருக்கிறேன்.
என்ன மாப்பிள?
எல்லா இடத்துலயும் பெண்கள் முதலிடம் தான்.
ஆமா.
ஆனா மத்ததெல்லாம் சரிதான், இந்த நாடகம் பார்க்கிற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அவங்களை நம்ப முடியல மச்சான்.
சரி, என்ன அப்படி நம்ப முடியாதுங்கிறீங்க?
இப்ப நல்லா நாடகம் பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க.
சரிங்க மாப்பிள.
நாடகம் பார்த்துட்டு உட்காந்துருக்கும் போது திடீர்னு கண்ணை அசத்தும். ஒரு பன்னெண்டு மணிக்கு மேல.
லேசா.
இப்போலாம் அசத்தாது, பன்னெண்டு மணிக்கு மேல கண்ணை அசத்தும்.
ஆஹா. ஆமா.
ஒரே வசனம் தான்.
என்ன
நம்ம ஆம்பளைகளுக்கு தூக்கம் வந்தா வாடா பங்காளி வாடா மாப்பிள்ளை லேசா தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு போய் படுப்போம் சத்த அப்படின்னு கிளம்பி போவாங்க.
ஒரு சிகரெட் அடிச்சுக்குவேன். ஆமா
ஒரு சிகரெட் கிகரெட் அடிச்சுட்டு டீ எங்கேயும் குடிச்சிட்டு வந்து உட்காருவாங்க.
ஆமா.
இந்த பெத்த ஆத்தாக்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா படுதாவில் ஐம்பது பேர் உட்காந்துருந்தாலும் சரி, நூறு பேர் உட்காந்துருந்தாலும் சரி, ஒரே வசனத்துல அம்புட்டாலையும் காலி பண்ணிடும்.
வந்துச்சுன்னா சரி. ஆமா
வாங்கடி வீட்டை பக்கம் போகாமா தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு. என்ன அவன் பப்பனுக்காரன் மோகரையே அவன் ஆளையே.
ஆமாடி.
ஆமா, பப்பனுக்கு என்ன வாய் அப்படியே என்ன தார்பாய் மாதிரி கிழிஞ்சு கிடக்குது. என்னவே மாலியவே அப்படின்னு. சரி பப்பனுக்காரன் அப்படின்னா ஆறு ரவுண்டுக்காரன் முகரைய பாருங்க, நல்லா அரு அளவு வயில பிடிச்ச அந்த குரங்கு மாதிரியா. எங்க பெட்டிக்கார பாருங்க, நல்லா தாறு தாறு கணக்குல முகத்தை பாருங்க. ஐயோ பப்பனுக்கு முகரையும் தெரியல, பெட்டி மிருதங்க வாத்தியார சொல்ல மாட்டேன்.
மிருதங்கரு.
அதனால அப்படியெல்லாம் சொல்லாத அளவுக்கு நம்ம எல்லாரும் காலையில பெருமையா சொல்லணுமியா.
ஆமா மாப்பிள.
நாடகம்னா இதுதான் என் நாடகம். நம்ம நாடகத்தை பத்தி இந்த வட்டாரமே பேசா பேசணும்.
ஆமா. பேச்சா பேசணுமையா?
நம்ம பேச்ச தவிர யார் பேச்சும் பேசப்படாது.
ஆஹா.
மச்சான் நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா வந்திருக்கு அப்படின்னா வந்த இடத்த காப்பாத்தி ஆகணும்.
கண்டிப்பா.
வந்த இடத்த காப்பாத்தி காலையில நாடக அமைப்பாளருக்கு பேர் வாங்கி கொடுத்துட்டு போகணும்.
ஆ ஆ கொடுத்துருமா.
நாடக அமைப்பாளருக்கு இங்க பேர் வாங்கி கொடுத்தா இந்த பகுதி பூரா பேச முடியும்.
ஆமா
இருந்தாலும் பாலச்சந்திரன் மாமாவை அடிச்சு இந்த ஏரியால யாரும் பேச முடியாது, அது வேற விஷயம்.
ஆமா.
ஆமா, நீயே நானா வந்து பேச முடியுமா?
ஆஹா.
முடியாது. அதனால வந்திருக்கேன் வாத்தியார் நம்மளை கூட்டி வந்திருக்காரு, அவருக்கு பேர் வாங்கி கொடுப்ப நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆமா.
இரு இருடா இருடா ஆமா அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்குது.
சரி.
இப்ப ஒண்ணும் இல்லை மச்சான், இப்ப இந்த கூட்டம் உட்காந்துருக்கு பாத்தீங்களா, இவ்வளவு பேர் பெண்களா உட்காந்துருக்கா பாருங்க.
ஆமாங்க. ஆமா.
இப்ப நிறைய ஊர்களுக்கு நாடகத்துக்கு போறான். ஒரு சில ஊர்களை பார்த்தீங்கன்னா ஆண்களா கூட்டம் கூடுவாங்க, ஒரு சில ஊர்களை பெண்களா கூட்டம் கூடுவாங்க, ஒரு சில ஊர்களை ஆண்கள் பெண்கள்லாம் சரிசமா ஒன்னா உட்காந்துருப்பாங்க.
சரி. ஆமாங்க மாப்பிள்ள. கூடுவாங்க, உக்காந்துருப்பாங்க.
ஒரு சில ஊர்களில் சுத்தமாவே பெண்கள் நாடகமக்க வர்றதில்லை.
அங்க டவர் கிடைக்காது.
இல்ல ஏன் தெரியுமா?
ஏன்?
பெண்கள் நாடகமக்க வராததுக்கு காரணம் இந்த பப்பு டான்ஸ் நாங்க தான்.
என்ன என்ன சொல்றீங்க?
உண்மை அதுதான்.
என்ன எப்படி?
ஐயோ நாடகமெல்லாம் பார்க்க போகக்கூடாது, எடுவட்ட வயலுக்கு பப்புனுக்காரங்களாம் கெட்ட கெட்ட வார்த்தையாவே பேசுவாங்க.
இந்த டான்ஸ் ஊரா அசிங்க அசிங்கமாவே ஆடுங்க, அது ஒரு மாதிரியாவே தெரியுங்க, நம்மளுக்கு அதெல்லாம் பிடிக்காது.
சி
ஆமா, நாடகம்னா கன்றாவி பப்பு டான்ஸ் ஏன் இப்படி பண்றாங்கன்னே தெரியல அப்படின்னு வெறுப்பா வர்றது கிடையாது.
அப்படின்னு ஆ
இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு இந்த மேடையில் நின்றுக்கிட்டு ஒரு நாலு கெட்ட வார்த்தை பேசணும் ஆம்பளைகளுக்கு பூரா குள்ளு குள்ளுன்னு இருக்கும்.
சரி.
என்னை ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க, வக்காளி பப்புன்னு பிச்சுட்டாண்டா.
ஆஹா. ஆமா, லொக்காளி பப்புன்னு சூப்பரியா.
நான் மட்டும் இங்க நாடகம் திருப்பி எங்க அக்காலையும் சேர்த்து கட்டி கொடுக்குற மாதிரி வரும்.
நல்லா இருந்தா.
சரி, நல்லாத்தே விரும்புறாங்க அப்படின்னு நம்மளுக்கு குஷி கிளம்பி பேச ஆரம்பிச்சு நாலு கெட்ட வார்த்தை விட்டோம்னா போதும், முடிஞ்சுச்சு.
சரி. அடே அப்பா, சென்னை கூவம் இறங்கிருச்சு.
இந்த கூட்டம் பூரா திகு திகுன்னு கிளம்பி வீதி வழியா கிளம்பி போகும்.
ஆமா
கிளம்பி போகும்போது நம்ம கூட்டம் பூரா இங்கே உட்காந்து பேசுவாங்க.
ஆமா,
இந்த தாய்மார் ஊரா பாயை எடுத்துக்கிட்டு போகும்போது அங்கிட்டு இருட்டுக்குள்ள போகும்போது பேசிக்கிட்டு போவாங்க.
எப்படி பேசுவாங்க?
தும்மியா குடிக்கி பப்புனுக்காரே இந்த சண்டை குடிக்கி நாடகத்தை கெடுத்தே விட்டானே. ஐயோ ஐயோ கடவுளே, நான் எங்கே நடந்து கூட்டியாந்தாங்க இருந்த பாலச்சந்திரன் கிட்ட முதல்ல காலையில பேசணுமியா, முதல்ல நீ எங்கே எடுபட்ட எங்கே நடந்து கூட்டியாந்தாங்க அப்படின்னு காலையில பேசிவிடுவாங்க.
தூமியா குடுக்கி பேசிடுவாங்க.
பேசுறதுக்கு மச்சுக்கிறாமா, நம்ம வந்திருக்கோம்னா வந்த இடத்த காப்பாத்தி ஆகணும்.
ஆ ஆமா மாப்ள.
ஆனா எத்தனைதே இருந்தாலும் லட்சுமணா, நீங்க மைக்கு பிடிக்கிற ஸ்டைலே ஒரு ஸ்டைல் தான்டா.
என்ன மாப்ள?
அடே அப்பா, நான் என்னடா மைக்கு பிடிக்கிறேன். ஆமா, அதனால எப்படி சொல்ல தெரியுமா? கந்தா இருக்கும் இடம் கந்த தோட்டம், என் காதலி இருக்கும் இடம் மட தோட்டம்.
இருக்கும் இடம் கந்த தோட்டம், என் காதலி இருக்கும் இடம் மட தோட்டம்.
அட கந்தங்க இருக்கும் இடம் கந்த தோட்டம், என் காதலிங்க இருக்கும் இடம் மட தோட்டம். சைக்கிளுக்கு ஓட்டுதுடா குதிரை ஓட்டம், என் சைட்டை வந்து பக்கமடா வள்ளுவ கோட்டம். என் பாஞ்சானி நீ தனபாணி ஆறுமுகசாமி அந்தரவாணி. என் பாஞ்சானி நீ தனபாணி ஆறுமுகசாமி அந்தரவாணி. என் கந்தன் இருக்கும் இடம் கந்த தோட்டம், என் காதலி இருக்கும் இடம் மட தோட்டம். கோபப்பட மாட்டா நம்ம கோயமுத்தூர் பொண்ணு, வீரமான பொண்ணு நம்ம வீரபாண்டி பொண்ணு.
கோபப்பட்ட மாட்டா இவ கோயம்புத்தூர் பொண்ணு, விருப்பமான பொண்ணு, இது விவரமான பொண்ணு.
கோபப்பட மாட்டா நம்ம கோயமுத்தூர் பொண்ணு, வீரமான பொண்ணு நம்ம வீரபாண்டி பொண்ணு. திரும்பி கூட பார்க்க மாட்டா திருச்சிக்கார பொண்ணு, சீக்கிரத்தில் சிரிக்க மாட்டா சிவகாசி பொண்ணு. ஈரோடு பெண்ணுக்கு தாய்ரமான மனசுடா, தமிழ்நாடு பொண்ணுக்கு தங்கமான மனசுடா, கடலூர் பொண்ணுக்கு கரும்பு போல உதடுடா, நாகர்கோவில் பொண்ணுக்கு கையில கள்ளப்படா. சாண புள்ளடா இவன் ஆண்ட புள்ளடா, சேட்டு கடுக்கதான் இவன் பிறந்திருக்கானா. எல்லா பொண்ணை தேடி வந்து சமைக்க போட்ட பேரழகி நைனா ஏ நைனா. கந்தா இருக்கும் இடம் கந்த தோட்டம், என் காதலிக்கு இருக்கும் இடம் மட தோட்டம்.
காதலி இருக்கும் இடம் மட தோட்டம்.
கலைஞெடுத்த மாட்டானமா காரைக்குடி பொண்ணு, கைங்கெடுத்த மாட்டானமா மதுரைக்கார பொண்ணு.
கலங்கன்னு கேக்குது வா காரைக்குடி பொண்ணு, பலவன்னு கேக்குது வா மன்னார்குடி பொண்ணு.
கலைஞெடுத்த மாட்டானமா காரைக்குடி பொண்ணு, கைங்கெடுத்த மாட்டானமா மதுரைக்கார பொண்ணு. இப்ப வாயை திறந்து பேச மாட்டா மாலபாடி பொண்ணு, பொண்ணை வச்சு கட்டிடுவா சின்ன பட்டின பொண்ணு. ஆன பொண்ண பெண்ணுக்கு ரெண்டு மடங்கு அறிவுடா, தெரிஞ்சு பெண்ணுக்கே திருமணம் அழகுடா, கொஞ்சம் வந்து பெண்ணுக்கே கஞ்ச போல சிரிப்புடா, கொஞ்சம் பெண்மனோ கத்தை கெட்டா நினைப்புடா, காதல் என்னடா இது காதல் சொல்லடா, சிக்னல் காட்டினா அவ சிரிச்சு பேசினா, செல்லாமல தேடி வந்தேன் ஜிமிக்கி போட்ட பேரழகி நைனா ஏ நைனா, கண்ணா இருக்கும் இடம் பொம்மை தோட்டம், காதலுக்கு இருக்கும் இடம் மர தோட்டம், சைக்கிளுங்க ஓடுதுல குதிரை ஓட்டம், என் தேசம் வந்து பார்த்துக்கடா வைணவ கோட்டம்.
வந்தாச்சுக்கிட்டு.